ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வாழ்க்கையில் எடுக்கும் காரியங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும். வாழ்க்கையிலும் மேலும் மேலும் முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குள்ளும் இருக்கும். அதற்காகத்தான் அனைவரும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அனைவருக்கும் அவர்களின் உழைப்பிற்கான சரியான முழுமையான பலன் கிடைப்பது கிடையாது. எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் எத்தனை பிரார்த்தனை பரிகாரங்கள் செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே இல்லாமல் இருக்கின்றது என வருத்தப்படுபவர்கள்தான் அதிகம். இப்படி வருத்தப்படுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் மிக எளிமையான வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டினை செய்வதற்கு அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும், வீட்டில் விளக்கேற்ற வேண்டும், நைவேத்தியம் படைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் எழுந்து பல் தேய்த்துவிட்டு முகம் கை கால்களை கழுவிவிட்டு இதை செய்தாலே போதும். நம்பிக்கையுடன் இதை செய்தால் மிக அதிகப்படியான பலன் பெற முடியும். ஆண் பெண் என யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமான ஆதித்ய ஹிருதயம் மந்திரத்தை சொல்ல வேண்டும். சொல்ல முடியவில்லை என்றால் அதை போட்டு காதுகளால் கேட்கலாம். மிக அதிகமான சிரமத்தில் கஷ்டத்தில் இருக்கிறீர்கள் என்றால் தினமும் கூட காலை சூரிய உதய நேரத்தின் போது ஆதித்ய ஹிருதயத்தை படிப்பது சிறந்தது. தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் இதை படித்து வந்தாலே மனப்பாடம் ஆகிவிடும். அதற்கு பிறகு நீங்களாகவே இதை சொல்லி வருவதால் அதனால் ஏற்படும் அதிர்வுகளால் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் என்பது கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம், செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், நினைத்த காரியங்களில் வெற்றி, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி ஆகியவற்றை பெற முடியும். சூரிய உதய நேரம் என்பது ஐந்து ஐம்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்திற்குள்ளாகவே இருக்கும். கேலண்டர் அல்லது பஞ்சாங்கத்தை பார்த்தால் ஒவ்வொரு நாளுக்குரிய சூரிய உதய நேரம் துல்லியமாக குறிக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் ஆதித்ய ஹிருதயத்தை படிக்கவோ கேட்கவோ செய்யலாம். பெண்கள் மாதவிடவாய் காலத்திலும் இந்த மந்திரத்தை தாராளமாக கேட்கலாம்.
சூரியனை போற்றி வணங்கும் இந்த மந்திரம் எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடியது. நெருக்கடி காலத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஸ்ரீராமபிரானுக்கு ராம ராவண யுத்தத்தை காண வந்த அகஸ்தியரால் உபதேசிக்கப்பட்டதுதான் ஆதித்ய ஹிருதயம். மூன்று முறை இதை ஜபித்து வந்தால் எப்படிப்பட்ட பலசாலியான பகைவரையும் வெல்ல முடியும். இதை படிக்க படிக்க வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். ஆதித்ய ஹிருதயம் கிரக தோஷங்களையும் நீக்கக்கூடியது என்பதால் எந்த கிரகத்தால் பாதிப்பு ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற தடை உண்டாகிறதோ அது நீங்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.